தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
சென்னை, கோவை, திருச்சி, தென்காசி, சிவகங்கை மாவட்டங்களில் சாட்டை துரைமுருகன், இடும்பாவனம் கார்த்தி, கோவை ரஞ்சித், சிவகங்கை விஷ்ணு உள்ளிட்ட நாம் தமிழர் நிர்வாகிகள் வீடுகளை குறிவைத்து சில நாட்களுக்கு முன்பு NIA அதிகாரிகள் ரெய்டு நடத்தினர். 2022இல் ஓமலூர் அருகே துப்பாக்கி, வெடிமருந்துகளுடன் ஆசாமிகள் சிக்கினர். இவர்கள் தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்பின் அபிமானிகளாக இருந்தனர். அதுபோன்ற அமைப்பை தமிழகத்தில் நிறுவி ஆயுத சண்டையிட முயன்றது தெரிய வந்தது. இந்த வழக்கை இப்போது NIA விசாரிக்கிறது. இதன் தொடர்ச்சியாகத்தான் நாம் தமிழர் நிர்வாகிகள் வீட்டில் ரெய்டு நடந்தது. ரெய்டு முடிவில் ஒரு லேப்டாப், 7 செல்போன், 8 சிம் கார்டு, 4 pen drive, பயங்கரவாத அமைப்பு தொடர்பான குற்ற ஆவணங்கள், புத்தகங்களை அதிகாரிகள் கைப்பற்றினர். நேரில் விசாரணைக்கு ஆஜராக சம்மன் அனுப்பினர். அதன்படி சென்னை புரசைவாக்கம் NIA அலுவலகத்தில் சாட்டை துரைமுருகன், தென்காசியைச் சேர்ந்த இசை மதிவாணன், கோவையைச் சேர்ந்த முருகன் ஆஜராகினர். அவர்களிடம் அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். நாளை இடும்பாவனம் கார்த்தி, விஷ்ணு ஆஜராக உள்ளனர். தேர்தல் நேரத்தில் கட்சியின் செயல்பாட்டை முடக்க பார்ப்பதாக நாம் தமிழர் கட்சியின் வக்கீல் சங்க செயலாளர் சங்கர் குற்றம் சாட்டினார்.
அப்படின்ற அந்த பிரிவின் கீழ் தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எந்த அடிப்படையில் அதனுடைய காரணங்கள், அதாவது ஓமலூர் வழக்கும் இவர்களுக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது. ஆனால் அவர்களுக்குரிய ஏதோ சந்தேகத்தின் அடிப்படையிலே இதை வந்து அவர்கள் அழைப்பாணை கொடுத்திருக்கார்கள். நாங்கள் முழு ஒத்துழைப்பை தருவோம், முழு ஒத்துழைப்பை தருவோம். அது மட்டும் இல்லாமல் நாளை வந்து எங்களுடைய மற்றொரு மாநில இளைஞர் பாச நிர்வாகி இடும்பாவனம் கார்த்தி அவர்களுக்கு அழைப்பாணை கொடுக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே அவர் வந்து 5ஆம் தேதி வருவதாக இருந்தது. ஆனால் அவருடைய தந்தையார் வந்து நேற்று தினம் வந்து இயற்கை எழுதிவிட்டார். அதன் காரணமாக அவரால் வர இயலவில்லை. ஆகவே நாளை வருவதாக வந்து அவர்கள் தகவல் அனுப்பியிருக்கிறார்கள். எனவே எந்த விதமான சோதனைகளையும் எந்த விதமான விசாரணைகளையும் நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள், அதுவும் இந்த தேர்தல் நேரத்தில் இந்த மாதிரி தொடுக்கப்படும் எந்த விதமான விசாரணைகளும் நாங்கள் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம் என்பதை மட்டும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அந்த ஓமலூர் வழக்குல இவங்களை விசாரிக்கிறதுக்கு இப்போ வந்து ஏதாவது ஒரு முகாந்திரம் இருந்தா தானே விசாரிப்பாங்க. அப்படி என்ன முகாந்திரம் இருக்குன்னு சொல்றாங்க? வெறும் சந்தேகத்தை விசாரிச்சு
இல்ல, அதுதான் அவங்க அந்த அதாவது சம்மன்ல வந்து அந்த ஒரு வழக்கை மட்டும்தான் குறிப்பிட்டிருக்காங்க. இது சம்பந்தமாக உங்களிடம் விசாரிக்க வேண்டிய உள்ளது அப்படின்றத மட்டும் தான் குறிப்பிட்டிருக்காங்க. அதுல என்ன அதாவது மெட்டீரியல் இருக்கு, இல்ல இது சம்பந்தமா இந்த விஷயங்களை கேட்க அந்த மாதிரிலாம் எதுவும் சம்மன்ல பொதுவா சொல்ல முடியாது. ஆனா வந்து இந்த வழக்கு சம்பந்தமா உங்களை விசாரிக்கணுன்றதை மட்டும் தான் கூப்பிட்டுருக்காங்க.
வேற ஏதாவது ஆவணங்கள் கேட்டாங்களா சார் இன்னைக்கு?
சோதனையில டாக்குமெண்ட்லாம் சிக்கியிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதாவது தமிழில் விடுதலை புலிகள்ட்ட இருந்து ஃபண்டு வாங்கினது ஒரு டாக்குமெண்ட்லாம்.
அப்பட்டமான பொய். இது எல்லாமே வந்து திட்டமிட்டு பரப்பப்படும். அதுவும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளே, அதாவது அவர்கள் மீது அவதூறு பரப்ப வேண்டும், அதுவும் தேர்தல் நெருங்கும் நேரத்தில் அவர் மீது தவறான செய்திகளை பரப்ப வேண்டும் என்ற நோக்கத்தில் ஒரு சிலரால் திட்டமிட்டு பரப்பப்படுகிற பொய் செய்தி.
சார், வேற ஏதாவது ஆவணங்களோட வந்திருக்காங்களா நிர்வாகிகள் ஏதோ இன்னைக்கு?
இல்ல, அவங்க என்ன ஆவணங்கள் ஏதாவது சப்போஸ் அவங்க வந்து இந்த ஆவணங்கள் உங்ககிட்ட இருக்கு, இந்த ஆவணங்கள்லாம் எங்களுக்கு தேவைப்படுதுன்னு சொன்னா அதையும் நாங்கள் தர தயாரா இருக்கோம். எங்ககிட்ட எந்த விதமான பயமும் கிடையாது. ஏன்னா எங்களிடம் எந்த தவறும் கிடையாது. நாங்கள் அறவழியில் தேர்தல் ஜனநாயக வழியில் நாங்கள் இயக்கம் கட்சி நடத்துகிறோம். தேர்தல் தொடர்ந்து போட்டியிட்டு வருகிறோம். ஆகவே நாங்கள் எதற்கும் அஞ்ச மாட்டோம். தொடர்ந்து எங்களுடைய செந்தமிழ் சீமான் தலைமையில் எங்களுடைய அரசியல் பயணம் மிக எழுச்சியாக நடைபெறும்.